அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி டு விநாயகபுரம் ரோடுங்க. இங்கே ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தர்மசாஸ்தா ஸ்கூலுங்க. ஸ்ரீ தர்மசாஸ்தா ஸ்கூல்லேருந்து லேண்டோடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டர் வருதுங்க. விளாங்குறிச்சி ரோட்லேருந்து லேண்டோடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி மீட்டர் வருதுங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாற்பது அடி ரோடுங்க. இந்த நாற்பது அடி ரோட்டில் இருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் இருக்குங்க. லேண்டோடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து சவுத் ஃபேஸிங் லேண்டுங்க. டூ பாயிண்ட் ஃபோர் சென்ட் வருதுங்க. ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. ரோடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடுங்க. Dtcp approved வந்து ப்ராசஸில் இருக்குங்க. ஒரு சென்ட் பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடனடியாக வீடு கட்டுறதுக்கு வந்து ஒரு சூட்டபுளான லொக்கேஷனுங்க. சத்தி ரோட்லேருந்து லேண்டோடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் வருதுங்க. ரொம்ப நியரில் இருக்குங்க சத்தி ரோடுக்கு இது. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.